எபிசோட் 25 பார்வை ஒன்றே போதுமே. Mr & Miss கதைக்களத்துக்குள் போகலாமா? வாருங்கள். அடுத்த நாள் வழக்கம் போல பாரு தன்னுடைய வேலைக்கு போனாள். மேனேஜர் கொடுத்திருந்த வேலையை வேக வேகமாக செய்ய ஆரம்பித்தாள். லோகேஸ்வரி டேபிளை பார்த்தால் காலியாக இருந்தது. இன்னும் அவள் வரவில்லை என்று எண்ணுவதற்குள் உள்ளே வந்தாள் லோகேஸ்வரி. வந்தவள் நேராக பார்வின் டேபிளின் மேல் ஏறி உட்கார்ந்தாள். என்ன அத்தா, இவ்வளவு சீக்கிரமா வந்து இவ்வளவு வேகமா வேலையை செய்ய ஆரம்பிச்சுட்ட, சீக்கிரத்திலேயே உன்னோட ப்ரொமோஷன் எதிர்பார்க்கலாம் போல இருக்கே என்றாள். அதற்கு எந்த ரியாக்ஷனும் கொடுக்காமல் தன் முகத்தை மேலுயர்த்தி அவளை பார்த்தபடி லேசாக ஒரு நமட்டு சிரிப்பை சிரித்துவிட்டு மீண்டும் டைப் செய்ய ஆரம்பித்தாள் பாரு. ஏய், ஒருத்தி இவ்வளோ அக்கறையா வந்து கேக்குறாளே, எங்கேயாவது மதிக்கிறியா? சரி போய் தொலை, நான் என் இடத்துக்கே போறேன் என்று சொல்லிவிட்டு கிளம்பினாள். அதற்குள் பாரு, ஏய் கொஞ்சம் நில்லு என்றாள். என்ன கிட்டவா என்றாள். அவளும் அருகே வந்தாள். என்ன உன் கழுத்துல? ஏய் உன் கழுத்தை பாரு லோகேஸ்வரி, எவ்வளவு ரெட்டா. ஓ ஓ அதுவா, மோதல்ல வந்த காயம். என்ன மோதல்ல வந்த காயமா? என்ன இவ்வளவு கேஷுவலா சொல்ற? ஏதாச்சும் ஆயின்மெண்ட் போட வேண்டியது தானே? யார்கிட்ட சண்டைக்கு போன? ஏய் நான் இவ்வளவு சீரியஸா கேக்குறேன், நீ சிரிக்கிற. அதுக்கெல்லாம் ஆயின்மெண்ட் போடக்கூடாது. அப்போ அத பார்த்து பார்த்து ரசிக்கணும். உனக்கு கிறுக்கு தட்டிடுச்சு என்றாள் பாரு. ஆமா ஆமா, புத்தி பேதலிச்சு போச்சு, கிறுக்கு தட்டி போச்சு. அம்மா தாயே, நீ போ தாயே, நீ பேசுறது எதுவுமே எனக்கு புரியல, புரியவும் வேண்டாம் இப்போ. ஓ அப்போ உனக்கு என்னை பத்தின எந்த கதையும் தெரிஞ்சுக்க வேண்டான்னு நினைக்கிறியா? என்ன கதை? உன்னோட வேலைய 5 நிமிஷம் நிறுத்தி வை என்று சொல்லிவிட்டு பக்கத்தில் உட்கார்ந்தாள். சொல்லவா வேண்டவா? என்னடி புதிர் போட்டுட்டே இருக்க? கேக்குறியா? சொல்லு. நான் நீ இரு, என்ன அவசரப்படுற? நான் ஒருத்தனோட நேத்து நேத்து ஏய், நீ எனக்கு கிண்டல் தானே பண்ற? உன்னால ஒரு 5 நிமிஷம் பொறுமையா இருந்து கேட்க முடியாதா பாரு? ஏன் எமோஷன் ஆகுற சொல்லு, பொறுமையா நிதானமா கேளு. சரி சொல்லு, ஆனா வேகமா சொல்லு. இந்த மாதிரி ஸ்லோவா அப்படியெல்லாம் சொல்லாத. அப்படியெல்லாம் சொன்னாலாம் உனக்கு புரியாது, பொறுமையா கேளு. நம்மளோட ப்ராஜெக்ட் மீட்டிங்காக போன மாசம் நான் கோயம்புத்தூர் போனேன், ஞாபகம் இருக்கா? ஆமா, நம்ம ஆஃபீஸ்ல இருந்து நீ தான் போயிருந்த, தெரியுமே. Yes correct. அங்க பிரபுன்னு ஒரு பர்சன் நல்லா பேசினாரு, சொன்னல? ஆமா, அவருக்கு கூட ஏதோ டிவோர்ஸ் ஆனதா சொல்லியிருந்த. அப்பா செம கரெக்டா சொல்ற. அவரோட தான். என்ன அவரோட தான்? இருடி, ஏன் பதட்டப்படுற? நானும் அவரும், அவரும் நானும், இல்ல நான் சரியா சொல்ல, நானும் அவரும், அவரும் நானும். சீக்கிரம் சொல்லு, இதுல வேற வாய்ஸ் எல்லாம் மாத்திட்டு. பொறுமையா இரு. இந்த ஒரு மாசமா கால்ல பேசிக்கிட்டே இருந்தோம். நான் பேச, அவர் பேச, அவர் பேச, நான் பேச, ஒழுங்கு மறதியா ஓடிடு. இரு. என்ன அவருக்கு பிடிச்சி போக, அவருக்கு என்ன பிடிச்சி போக, ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்களா? உனக்கு எங்கனையாவது பொறுமையா இருக்க முடியுதா? ஏன் இவ்வளவு அவசரப்படுற? கல்யாணமா இருந்தா உனக்கு சொல்லாம இருப்பேனா? அப்போ அவருக்கு கல்யாணத்து மேல இருந்த நம்பிக்கை முழுசா போயிடுச்சாம். அதுக்கு அதனால நாங்க ரெண்டு பேரும் லிவிங் டுகெதர்ல இருக்கலாம்னு கேட்டாரு. அதுக்கு நீ என்ன சொன்ன? எனக்கும் சரின்னு தோணுச்சு. ஒருத்தன் ரொம்பவே உத்தமனா இருக்கணும்னு எதிர்பார்க்க வேண்டாம்ல. என்ன அவன் தாங்கவும் வேண்டாம், அவனை நான் தாங்கவும் வேண்டாம். ரெண்டு பேரோட பாஸ்ட பத்தி ரெண்டு பேருக்கும் கவலை இல்லை, பிரசன்ட பத்தியும் பெருசா ஷேர் பண்ணியே தீரணுங்கிற அவசியமும் இல்லை. அவன் ஃபேமிலிய அவன் பார்த்துப்பான், என் ஃபேமிலிய நான் பார்த்துப்பேன். அவன் வாரத்துல ஒரு நாள் திருச்சி ரூம் போடுவான், மாசத்துல ஒரு நாள் நான் கோயம்புத்தூர்ல ரூம் போடுவேன். எங்களுக்கு எப்பயாவது கல்யாணம்னு ஒண்ணு தேவைப்பட்டா கல்யாணம் பண்ணிப்போம். அது வரைக்கும் இங்கேயும் அவர் அங்கேயும் இருப்போம். ஏய், இதுக்கு பேரு லிவிங் டுகெதர் கிடையாது. சரிடி, நான் பேப்பர் போடலான்னு முடிவு பண்ணிட்டேன். என்ன சொல்ற? ஆமா, நீ சொல்ற மாதிரி இதை நானும் யோசிச்சேன். ஸோ நான் பேப்பர் போட போறேன். 3 மாசத்துக்கு அப்புறம் நான் கோயம்புத்தூருக்கே போயிடலான்னு இருக்கேன். அது வரைக்கும் தான் அவர் இங்கேயும் நான் அங்கேயும். சரி, நீ பாட்டு வேலையை விட்டுட்டு அங்க போயிட்டேன்னா லிவிங் டுகெதர்னு வேற சொல்ற. அங்க வேலை தேடிப்பேன் பாரு. ஒரு மாசத்துல பழகி எப்படி உன்னால அவரை நம்பி போக முடியுது? தெரியும், அதுவும் நாங்க பேசிக்கிட்டோம். 2 பேருக்கும் ஒருத்தர் ஒருத்தர் ஒன்னா இருந்ததுக்கு அப்புறமும் பிடிக்கலன்னா ஹாய் பை தான் டாடா அப்படின்னு சொல்லிட்டு நாங்க கிளம்பிடுவோம். ஸோ முதல் கட்ட சோதனையா தான் நேத்து நடந்த விஷயம். மண்ணுக்குள்ள புதஞ்சி போன நானு மொத்தமா புதஞ்சி அப்படியே போயிடுவேன்னு நினைச்சிருந்தேன் பாரு. யாரோ ஒருத்தன் எங்க இருந்தோ வந்து மண்ணுக்குள்ள புதஞ்சி போன என்ன தோண்டி அள்ளி அணைச்சி அந்த மண்ணையே என் உடம்பெல்லாம் பூசி தேய்ச்சி என் உதட்டோட உதடு வச்சு என் மூச்சு முட்டை மீட்டு எடுத்தான். அத சொல்ல சொல்ல ஒரு வார்த்தை போதாது. அந்த உறவுக்கு அடையாளமா கிடைச்சதுதான் இந்த அடையாளம், இந்த சிகப்பு அடையாளம். அத அவ சொல்லி முடிக்கையில் அவள் இடது கண்ணின் ஓரம் ஒற்றை கண்ணீர் துளி அரும்பி வழிய அதை அவள் இடது கையால் துடைக்க என்ன சொல்வது என்று தெரியாதவளாய் தன்னுடைய இருக்கையில் இருந்து எழுந்தாள் பாரு. அவளை அப்படியே கட்டிப்பிடித்தாள். சாரிடி, தப்பா சரியான்னு எனக்கு சொல்ல தெரியாதுடி. ஆனா நாம செய்யற செயல் அடுத்தவங்களுக்கு எந்த பாதிப்பையும் ஏற்படுத்த கூடாது, அவ்வளவுதான். சராசரியா ஒவ்வொருவருக்கும் கிடைக்க வேண்டிய அன்பும் அரவணைப்பும் கிடைக்காத போது மனம் பல செயல்களை நியாயப்படுத்தி முன் வைக்கும். அதுக்கு எல்லாம் இடம் கொடுக்காம சரியான முறைய கையாண்டா நமக்கு நல்லது நடக்கும். நம்ம நம்பி இருக்கிற நம்ம குடும்பத்துக்கு அது ரொம்பவே நல்லது. எனிவே ஆல் the best, ஹாப்பியா இருடி. நீ தேர்ந்தெடுத்திருக்க இந்த வாழ்க்கை உனக்கு நல்லது செய்யட்டும் என்றாள். அவள் கூறியதை கேட்டு மேலும் ஆனந்தத்தில் மீண்டும் கட்டிப்பிடித்தாள் லோகேஸ்வரி. அதற்குள் பாருவின் மொபைலுக்கு மெசேஜ் வர லோகேஸ்வரி, சரிடி நீ வேலையை பாரு, நானும் எமோஷன் ஆயிட்ட, உன்னையும் கொஞ்சம் கஷ்டப்படுத்திட்டேன்னு நினைக்கிறேன். சாரிடி, என்னோட கதையை இவ்வளோ பொறுமையா கேட்டதுக்கு நான் உனக்கு thanks பண்ணணும். சிச்சி அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, உன் மனசு இப்போ கொஞ்சம் லேசா இருக்குல்ல, அது எனக்கு சந்தோஷம்தான். சரியா, உனக்கு எப்படிப்பட்ட வாழ்க்கை கிடைக்கும்ன்றது கிடையாது, ஆனா உனக்கு பிடிச்சிருக்குல்ல, அதுதான் ரொம்ப முக்கியம்.
சரிடி, நான் வேலையை பார்க்குறேன், மெசேஜ் வந்திருக்கு என்னன்னு பார்க்குறேன், சரியா? ஓகேடி, வேலையை பாரு, thanks D என்று சொல்லிவிட்டு அவள் அவள் இடத்திற்கு போக பாரு மொபைலை எடுத்தாள். இதன் தொடர்ச்சி அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு உதய்ஸ்ரீ. நன்றி, வணக்கம்.